அத்தியாயம் ஐம்பத்தெட்டு. ஃபோனை கீழே வைத்த பிரியா, மிசர்ஸ் விக்கிராந்த் என மெல்ல சொல்லி பார்த்தாள். கேட்கும் போதே அவளின் காதுகளில் தேனருவி பாய்ந்தது. ஏதாவது பாடல் கேட்டால் நன்றாக இருக்கும் என்று தோன்றவும், அருகே இருந்த சிடி பிளேயரை ஆன் செய்தாள். எப்போதும் அவள் விரும்பி கேட்கும் பழைய சோக பாடல் ஒலிக்க, அவசரமாக அதை நிறுத்தினாள். அந்த சோகப் பாடலை கேட்கும் மனநிலையில் அவளில்லை. அப்போது அறையின் உள்ளே வந்த சாதனா, ஹேய் பிரியா. எப்படி போச்சு உங்க ஈவ்னிங்? உங்க முகத்தை பார்த்தால் கிராண்ட் சக்சஸ்னு தோணுது. என்ன உங்க ஹீரோ உங்க கிட்ட I love யூன்னு சொல்லிட்டாரா என்றாள் கேலியாக. பிரியா திகைத்து பார்க்க, என்ன பிரியா இப்படி பார்க்கிறீங்க? அவரை பார்த்தாலே அவருக்கு உங்க மேல இருக்க இன்ட்ரஸ்ட் தெரியுதே, உங்களுக்கு தெரியலைன்னு சொல்ல போறீங்களா என்ன என்றாள் சாதனா. இல்லை சாதனா. சென்னைல என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தவிர எனக்கு தெரிஞ்சவங்க நீங்க தான். எனக்கு. எங்களுக்கு அடுத்த வாரம். பிரியாவின் தயக்கத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சாதனா, அடுத்த வாரம் என்ற கேள்வியுடன் பிரியா மேலே பேச ஊக்கினாள். எங்களுக்கு கல்யாணம் சாதனா, நீங்களும் கட்டாயம் வரணும். வாவ். நான் இந்த நியூஸ எதிர்பார்க்கவே இல்லை. ஹீரோ செம ஃபாஸ்டா இருக்கார். கங்கிராட்ஸ் பிரியா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்போவும் இப்படியே மலர்ச்சியோட இருக்கணும். Thanks Sadhana என்ற பிரியாவின் முகம் முன்பை விட மலர்ந்து பிரகாசித்தது. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் செய்ய முப்பது நாள் நோட்டீஸ் கொடுக்கணுமாம். அதெல்லாம் சரி வராது. நான் நம்ம கோவில் குருக்கள் கிட்ட பேசிட்டேன். அங்கே கல்யாணம் செய்துக்கிட்டு அப்புறமா மெதுவா போய் ரெஜிஸ்டர் செஞ்சுக்கலாம். ஸ்பீக்கர் போனில் ஒலித்த விக்கிராந்தின் பேச்சைக் கேட்டு ராஜமும் கணபதியும் சின்ன புன்னகையை பரிமாறிக் கொண்டார்கள். இந்த மாசத்துல கல்யாணம் செய்துக்குறதை பத்தி குருக்கள் ஒன்னும் சொல்லலையா என ராஜம் கேட்கவும், சொன்னார் சொன்னார் சொல்லாமல் என்ன. நான் மூணு வாரத்துல அமெரிக்கா போகப் போறேன், இப்போ கல்யாணம் நடக்கலைனா நின்னு போயிடும்னு சொன்னேனா, சரின்னு சம்மதிச்சிட்டார். அடுத்த வாரத்துல ராசி எல்லாம் பார்த்து நல்லதா ஒரு நாள் செலக்ட் செய்து சொல்றேன்னு சொல்லி இருக்கார். சோ அடுத்த வாரம் கல்யாணத்தை முடிச்சிட்டு அதுக்கு அடுத்த வாரம் ரெஜிஸ்டர் செய்திடுவோம் என்றான் விக்கிராந்த். நீ நடத்துடா. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களை பார்த்து யார் நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு கேட்காம இருந்தா சரிதான். அதெல்லாம் கேட்க மாட்டேன் மம்ஸ். அப்படி கேட்குறவனை பிரியாக்கு பிடிக்காது பாருங்க. அடப்பாவி. மம்ஸ், இன்னும் ஒரு வாரத்துல உங்க ஒரே செல்ல பையனுக்கு கல்யாணம். ஆமாம், அதுக்கு என்ன? உங்க ஒரே மகனை சொந்தம் கொண்டாட ஒருத்தி வரப்போறா. என்னடா வேணும் உனக்கு? அதை நேரா சொல்லு. இந்த ஒரு வாரம் நீங்க மூணு பேரும் என்னோட வந்து தங்கிக்கலாமே. வர்ஷா எப்படியும் இங்கேதான் வேலைக்கு போகப் போறா. சோ நீங்க எல்லோருமா வந்து. விக்கிராந்த் பேசிக் கொண்டிருக்க, என்ன இருந்தாலும் நம்ம விக்கிக்கு நம்ம மேலே எல்லாம் ரொம்ப பாசம் ராஜம் என்று மனைவியிடம் மெல்ல சொன்னார் கணபதி. யார் இவனுக்கா? இவனைப் பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியலை என்று கணவனுக்கு பதில் சொன்ன ராஜம், அந்த பக்கம் இன்னமும் பேசிக் கொண்டிருந்த விக்கிராந்தின் பேச்சில் குறுக்கிட்டு, விக்கி, உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு என்றாள். பெருசா எதுவும் வேண்டாம்மா.
பெரியம்மாவையும் நீங்க வரும் போதே உங்க கூட அழைச்சிட்டு வந்துருங்க. மத்தவங்க எல்லோரும் அப்புறம் வரட்டும். சரி. ஹம். நீங்க எல்லோரும் இங்கே இருக்கும் போது பிரியா மட்டும் ஏன் அங்கே தனியா ரூம்ல இருக்கணும். அவளையும் அப்போ போல இங்கேயே வந்து தங்கிக்க சொல்லிடலாம். நான் என்ன சொன்னேன் என்ற பாவனையுடன் கணவனை பார்த்த ராஜம் மகனுக்கு பதில் சொன்னாள். அதெல்லாம் சரியா இருக்காது விக்கி. இன்னும். ராஜமை முழுவதும் பேச விடாமல் தடுத்து பேசினான் விக்கிராந்த். அம்மா அம்மா ப்ளீஸ்மா. ஆஃபீஸ்ல வேலை நிறைய இருக்கு. டெய்லி கே கே நகருக்கும் முகப்பேருக்கும் ட்ரிப் அடிக்க முடியலை. நீங்க சொன்னா பிரியா கேட்பா. எனக்கு சைட் அடிக்கவும் ஈஸியா இருக்கும். He he. போதும்டா இப்படி எல்லாம் சிரிச்சு பயமுறுத்தாதே. என்ன ஹீரோடா நீ. சைட் அடிக்க அம்மா கிட்டேயே ஹெல்ப் கேக்குற. நீங்க எனக்கு ஃப்ரெண்ட் தானேம்மா. என் செல்ல அம்மால. என் கண்ணு அம்மால. மம்ஸ் ப்ளீஸ் மம்ஸ். போதும் போதும் நிறுத்து. சரி சரி நாங்க வரோம். நானே பிரியா கிட்டேயும் பேசுறேன் சரியா. என செல்லம் மம்ஸ் நீங்க. ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு நான் இப்போ காலை கட் செய்துட்டு நாளைக்கு பேசுறேன் சரியா. நீங்க நான் ஃபோன் வச்ச கையோட உங்க மருமகள் கிட்ட பேசுங்க. டேய் டேய் உன் வேலை முடிஞ்ச உடனே கட் செய்றியா. கரெக்டா கண்டு பிடிச்சுட்டீங்களே என் ஸ்மார்ட் மம்ஸ். பை. அவன் அழைப்பை துண்டித்துவிட்டதன் அறிகுறியாக கீங் கீங் என்று அலறிய ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் செய்த ராஜம் நல்ல பையன் இவன் என்றாள். எனக்கு ஆச்சரியமா இருக்கு ராஜி. விக்கி பேசுறதை கேட்டு உனக்கு கொஞ்சம் கூட பொறாமை வரலையா என்றார் கணபதி ஆச்சரியத்துடன். பச் இல்லை. உங்க கிட்ட அவன் இப்படி செல்லம் கொஞ்சி இருந்தா ஒருவேளை எனக்கு பொறாமை வந்திருக்கும் என்றாள் அவர் மனைவி புன்னகையுடன். நீ ரொம்ப நல்லவ ராஜி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமாவது உங்களுக்கு தெரிஞ்சதே சந்தோஷம். சரி நான் பிரியா கிட்ட பேசணும். மம். பேசு பேசு. நல்ல வேளை அந்த பழைய சம்மந்தம் முறிஞ்சு போச்சு. அது மட்டும் நடந்திருந்தா இரண்டு குடும்பத்துக்கும். அவர் பேச்சை முடிக்க காத்திருக்காமல் இப்போ எதுக்கு அதெல்லாம். முடிஞ்சு போன விஷயத்தை பேசக்கூடாது. விக்கி விஷயத்துல மட்டும் இல்லை பிரியா விஷயத்திலேயும் கூட தான். மறந்து போய் கூட ஏதாவது பேசிடாதீங்க என்றாள் ராஜம். நீ சொல்லணுமா என்ன? நான் அப்படி எல்லாம் பேசமாட்டேன். சரி சரி அமைதியா இருங்க பிரியா ஃபோன் ரிங் போகுது. கணபதி அமைதியாக இருக்கிறேன் என்பதை கை விரலை உதட்டின் மீது வைத்து செய்கையால் காட்டவும் தலையை அசைத்து விட்டு ஹலோ பிரியா உன் கிட்ட ஒரு விஷயம் பேச தான் கூப்பிட்டேன் என பேசத் தொடங்கினாள் ராஜம்.